Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ மறந்த ஒன்றால் தான் நீ இத்தனை வேதனையை அனுபவிக்கிறாய் என்று இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை ஏன் நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நேரம் உனக்காக காத்திருக்கிறது. ஆனால் இந்த ஒரு காரியத்தால் தான் அது தடைப்பட்டு இருக்கிறது என்பதால் இது உனக்கு தெரிந்து இதை நீ சரி செய்தா இதிலிருந்து தப்பித்து நீ வெளியே வந்து விடலாம். உனக்காக காத்திருந்த நல்ல காலத்தை பெற்றும் விடலாம். இது எதனால் வந்தது, எங்கிருந்து ஆரம்பித்தது என்று உன் சாயப்பா சொல்கிறேன். ஒரு நன்றியை நீ உன் வாழ்க்கையில் மறந்து இருக்கிறாய். நன்றி கடன் என்பது எத்தனை பெரிய அவசியம் தெரியுமா? ஒருவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது எத்தனை அவசியம் தெரியுமா? பரிதவித்து இருக்கும் நேரத்தில் உனக்காக ஒருவர் செய்த இருந்தால் அந்த நன்றியை, கடனை எப்பொழுதும் உன் மனதில் இருந்து எடுத்துவிடக் கூடாது. ஆனால் அந்த நன்றியை நீ மறந்து இருக்கிறாய். நன்றி மறப்பது நன்றன்று என்று நீ கேள்விப்பட்டிருக்கின்றாயா? அந்த நம்பிக்கையை உன் மனதினில் இருந்து நீ மறந்து இருக்கிறாய். இந்த நன்றி கெட்ட உலகத்தில் நீயும் இப்படி இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. நீ என் குழந்தை, நீ தனித்துவம் வாய்ந்தவள். அதற்காகத்தான் சொல்கிறேன், எப்பொழுதும் எல்லோரிடமும் இருந்து உனக்கான ஒரு வித்தியாசத்தை கொண்டு வா என்று. நன்றி கடனை மறந்தால்தான் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் எட்டி பார்க்கிறது. ஏனென்றால் எதுவாக இருந்தாலும் தவறுதானே. அந்த நன்றி கடனை நீ திருப்பி கொடுக்காததால் தான் உனக்கு வரும் நல்லதுகள் உனக்காக தடையாக காத்திருக்கிறது. நீ இதை செய்து முடித்தாலே அந்த தடைகள் நீங்கி உனக்கு என்னிடம் வந்து சேர வேண்டியது எத்தனை இருக்கிறது தெரியுமா? அத்தனையும் உனக்காக காத்திருக்கிறது. ஒரு அவசரத்தில் உனக்காக செய்த நன்றி கடன் உன் மனம் பரித்தவித்து கொண்டு இருக்கும் பொழுது, உனக்காக செய்த நன்றி கடன் உன் மனம் பரித்தவித்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்காக செய்த நன்றி கடன் இதையெல்லாம் நினைவில் கொண்டு வா. மறுகணமே உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய மாற்றங்கள் நிகழப் போகிறது என்று பார். காத்திருப்பது நல்லதுதான், ஆனால் எத்தனை காலம் காத்திருக்கிறேன் என்பதுதான் அவசியம். நீ இத்தனை காலம் காத்திருந்தது போதும். இத்தனை நாள் உனக்கு அது நினைவில் வராமலும் இருந்தாலும் இப்பொழுது அதை நான் தெரிவுபடுத்தி விட்டேன். அந்த காரியத்தில் தடையில்லாமல் உன் நன்றி கடனை செய்து முடித்து உனக்காக காத்திருப்பதை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நீ எட்டிவிட வேண்டும்.
நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். சற்று உன் வாழ்க்கையில் நீ திரும்பிப்பார். எந்த நன்றி கடனை மறந்தாய் என்பது உனக்கு தெளிவாக புரிய வரும். அந்த தெளிவை உன் மனதில் நான் புரிய வைக்கிறேன். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. நான் மிகவும் அவசரத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எந்த நேரத்திலும் என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. இந்த வேலையை சீக்கிரமாக முடித்துவிட்டு உனக்காக காத்திருப்பதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் உன் சாய்பாபாவின் ஆசை. உனக்காக காத்திருப்பதை பெற்றுக்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும். அதை நீ முதலில் செய்ய வேண்டும். உடனடியாக நீ யோசித்து எந்த நன்றி கடனை நீ மறந்து இருக்கிறாய் என்று உன் சாயப்பாவிற்கு பதில் சொல். அதுவரை உனக்காக நான் காத்திருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.